بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் குறித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய ஸலவாத்தும் சலாமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், தோழர்கள், முஸ்லீம்கள், மூமின்கள், நம்மவர்கள் எல்லோர் மீதும் உண்டாக வேண்டியதன் பின்னால், அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, அல்லாஹுடைய மாளிகையில் அவனால் கடமையாக்கப்பட்ட ஒரு தொழுகை நிறைவேற்ற அமர்ந்திருக்கிறோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் வல்ல ரஹ்மான் நம்முடைய வாழ்வை நாம் செய்யக்கூடிய சுன்னத்தான ஃபர்லான துணை வணக்கங்களை ஏற்றுக்கொண்டு குறைகளை நிரப்பி முழுமையான கூலிகளை வழங்க வேண்டும் என பிரார்த்தித்தவனாக, மாதத்தில் ஒரு வாரம் செவ்வாய்க்கிழமை இஷா தொழுகை தொடர்ந்து 10 நிமிடங்கள் அல்லாஹுடைய திருநாமங்கள் தொடர்பான செய்திகளை பார்த்து வருகிறோம். அந்த தொடரிலே இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கிற அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று அல் அஃபு. அல் அஃபு என்பது அல்லாஹுடைய திருநாமங்கள் 99 திருநாமங்களில் ஒன்று. குர்ஆனும் ஹதீஸுகளுக்கு சொல்லித் தருகிற ஒரு திருநாமம். இந்த அஃபு என்ற வார்த்தையை பார்க்கிற பொழுது மன்னித்தல். அதே போல குர்ஆனில் இறைவனுடைய திருநாமங்கள் ஒன்றாக கஃபூர், மன்னிக்கக்கூடியவன் என்ற இரண்டு பதங்கள் பயன்படுத்தப்படுகிறது. இந்த அஃபூக்கும் அல்லாஹ் ஒரு அஃபு, அதே போல் அல்லாஹ் கஃபூர், இந்த ரெண்டுக்கும் இடையில் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பதை பார்க்கிற பொழுது, கஃபூர் என்பது அல்லாஹ் ஒரு அடியான் செய்கிற பாவங்களை மறைத்து விடுவது, அந்த பாவத்தை இல்லாமல் செய்கிறது. அஃபு என்பது அந்த பாவத்தை மறைத்து அதனுடைய விபரீதங்களை எல்லாம் அழித்து நல்ல ஒரு நிலையை ஏற்படுத்துவது என்பது அஃபுடைய கருத்தாக இருக்கிறது. அப்போ கஃபூர்ன்றது எங்களோட பாவங்களை மறைச்சு விடுறது, மன்னிச்சு விடுறது. அஃபு என்பது எங்களுடைய பாவங்களை மன்னித்து அதனால் வரக்கூடிய விபரீதங்களை அழித்து அவற்றை நன்மைகளாக மாற்றி தரக்கூடியது அல் அஃபு. இப்போ இறைவனுடைய திருநாமத்தில் கஃபூர் என்பதை விட ரொம்ப ஆழமான ஒரு கருத்தை சொல்லித்தரக்கூடியது அல் அஃபு, மன்னிப்பவன். அவனுடைய இந்த மன்னிப்பு, அவன் மன்னிப்பதன் ஊடாக அதனால் ஏற்பட்ட பாவங்களை அழித்து அந்த பாவத்திற்காக நாங்கள் அவனிடம் வருந்துகிற பொழுது அதை நன்மைகளாக மாற்றுகின்றவன் அல் அஃபு.
என்பது இறைவனுடைய திருநாமத்தில் ஒன்றாக இருக்கிறது. இந்த திருநாமத்தை நாங்கள் நம்புறத்தால வல் அஃபு என்பதை நாங்கள் புரிந்து கொள்வதனால் எங்களிடம் ஏற்படுகிற ஒரு சில அந்த மாற்றங்களை ஞாபகப்படுத்தி சுருக்கமாக முடித்து கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அஃபு என்ற அந்த சொற்பிரயோகத்தை பயன்படுத்தி பிரார்த்தித்திருக்கிறார்கள். நாங்கள் பாடமாக்கி வச்சிருக்கிற துவா, அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இறைவா, இன்னக அஃபுன், நீ அஃபுவாக இருக்கிறாய், மன்னிக்கக்கூடியதாக இருக்கிறாய். மேலும் துஹிப்புல் அஃப்வ, இந்த அஃபு என்ற அந்த அம்சத்தை விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய். அல்லாஹ் அந்த கஃபூர்ன்றதை விட இந்த அஃபு, கஃபூர்ன்றது பாவத்தை மறைச்சிடுறது, அழிச்சிடுறது. ஆனால் அஃபுன்றது மன்னிச்சு அதனுடைய விபரீதங்களை இல்லாமல் செய்து அதற்கு மாற்றமாக இவன் பாவத்தை உணர்ந்து கொண்டதன் விளைவாக, அந்த பாவத்தில் மீழ்ச்சி பெற்றதன் விளைவாக அதை நன்மையாக மாற்றக்கூடியது. அப்போ இறைவன் எதை விரும்புகிறான்னா அல் அஃபுவை அதிகம் விரும்புகிறான். அல்லாஹும்ம இன்னக அஃபுன், இறைவா நீ அஃபு மன்னிக்கக்கூடியவன். துஹிப்புல் அஃப்வ, இந்த அஃபு என்பதை நீ விரும்புகிறாய், எனவே ஃபஅஃபு அன்னி, என்னை நீ மன்னித்து விடு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கிற செய்தியை திருமதி என்ற நபிமொழி தொகுப்பில் பார்க்கிறோம். இந்த துவா நாங்கள் அதிகமாக எப்போ ஓதுறது? ரமதானுடைய கடைசி பத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவை எதிர்பார்த்திருப்பவர்கள் அதிகம் ஓதுவது சுன்னா என்று நபி அவர்கள் சொல்லி தந்த துவா. இப்போ அல்லாஹுடைய அந்த அஃபு என்பது குர்ஆன்ல வல்யஃபு வல்யஸ்ஃபஹு அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் எப்படி சொல்கிறான்னு சொன்னால், அவர்கள் அதை மன்னித்து, வல்யஃபு அவர்கள் மன்னித்து விடட்டும், வல்யஸ்ஃபஹு அந்த அந்த அம்சத்தை அப்படியே விட்டு விடட்டும், இதுக்கு பிறகு அதை பற்றி என்ன செய்யக்கூடாது, மன்னிச்சா அதை அப்படியே விட்டு விடட்டும், அதை இனி பொருட்படுத்தக்கூடாது. அலா துஹிப்பூன், நீங்கள் விரும்பலையா, ஐயஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பு வழங்குவதை நீங்கள் விரும்பலையா, வல்லாஹு கஃபூருன் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் ரொம்ப கருணையாளன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இறைவன் இடத்துல வல்யஃபு தன்னுடைய அந்த திருநாமமாக சொன்ன அந்த அம்சத்தை சொல்லி எங்களுக்கு சொல்கிறான். அந்த வசனத்தை, குர்ஆனுடைய அந்த வசனத்தை நாங்கள் முழுசாக பார்த்தோமாக இருந்தால், வலா யஅ்தலி உல் ஃபض்லி மின்கும் வஸ்ஸா ஐயுத்து உலில் குர்பா வல் மசாக்கின் வல் முஹாஜிரீன ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ் செல்வம் கொடுத்து வசதி வாய்ப்புகளை கொடுத்த மக்கள் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் இறைவனுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்யக்கூடிய மக்களுக்கும் கொடுப்பதை தடுத்து கொண்ட விஷயம், கொடுக்க மாட்டோம் என்று அவர்கள் சத்தியம் செய்து கொண்ட விஷயம், அந்த விஷயத்தை வல்யஃபு நீங்கள் மன்னிச்சிருங்க, அவங்க அப்படி ஒரு உறுதி எடுத்தாங்க, நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி. இப்போ இந்த மன்னிப்பு என்பது அந்த மன்னிச்சு போட்டு அப்படியே விடுறல்ல, அவங்க அப்படி கொடுக்க மாட்டோம் என்று சொன்னார்களே, அந்த விஷயத்தை நீங்க வாழ்க்கையில் இதுக்கு போற எடுத்துடக்கூடாது. இப்போ மன்னிப்புன்றது ஒரு கட்டத்தில் என்ன செய்யும்? சாதாரணமாக ஒரு விஷயம் நாங்கள் மன்னிப்புன்னு பயன்படுத்தினா இன்னொரு சந்தர்ப்பம் வரக்குள்ள நீங்கள் ஏற்கனவே அப்படி செஞ்சாக்கள் தானே. அல்லாஹ் அந்த வல்யஃபு என்ற வசன சொல்லை பயன்படுத்தி என்ன சொல்கிறான்? அவர்கள் ஏற்கனவே அந்த எடுத்த உறுதி பிரமாணம், நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று எடுத்த உறுதி பிரமாணம், அதை நீங்க மன்னிச்சிடணும். இதுக்கு பிறகு நீங்க அதை கொண்டு வந்துடவே கூடாது, இப்படி எல்லாம் நீங்க செஞ்சாக்கள்னு சொல்லி கொண்டு வந்துடவே கூடாது என்று இறைவன் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகுதான் சொல்றான் வல்யஃபு, மன்னித்திருங்க, வல்யஸ்ஃபஹு, அதை அப்படியே விட்டுருங்க, அதை பொருட்படுத்தாதீங்க. இதுக்கு பிறகு அலா துஹிப்பூன், நீங்க விரும்பலையா, ஐயக்ஃபிரல்லாஹு லக்கும், உங்களுக்கு இறைவன் மன்னிப்பதை நீங்க விரும்பலையா? அந்த அடுத்தவர்களுடைய அந்த அஃபுன்றது அடுத்தவர்கள் செய்கிற குற்றங்களை, நமக்கு அவர்கள் இழைக்கிற அநியாயங்களை, அநீதிகளை நாங்கள் மன்னிப்போமாக இருந்தால் அந்த மன்னிப்பு எப்படி இருக்கணும் என்றால், திரும்ப ஒரு கட்டத்தில் அவங்க ஒரு தவறு செய்கிற பொழுது இதையும் சொல்லி காட்டி அவர்களை நிந்திப்பதாக இருந்து விடக்கூடாது. அதை விட்டுறணும் அப்படியே. நாங்கள் இறைவனுக்காக மன்னிப்பு வழங்கினா அந்த மன்னிப்புடைய கூலி எங்களுக்கு மறுமையில் கிடைக்கணும் என்றால் அப்படியே விட்டுறணும். அதை திரும்ப ஒரு கட்டத்தில் அதை சொல்லி நாங்கள் நிந்திப்போமாக இருந்தால் அது அஃபு என்ற அந்த வார்த்தைக்குள் அடங்காது. அல்லாஹ் சொல்றான், அப்ப இப்படி செய்தால் அலா துஹிப்பூன ஐயக்ஃபிரல்லாஹ், இந்த அஃபின் ஊடாக, இந்த நிரந்தரமாக மன்னித்து அவர்களை விட்டு விடுவதன் ஊடாக ஐயக்ஃபிரல்லாஹு லக்கும், எங்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு வழங்குகிறான் என்ற செய்தியை அல்லாஹுடைய அருள்மறை எங்களுக்கு சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அதுபோல இன்னொரு இடத்துல அவு தஅஃபு அன் சூயின் ஃபஇன்னல்லாஹ கான அஃபூவன் கதீரா, அவர்கள் செய்த அந்த குற்றங்களை மன்னித்து விடுவதென்பது அல்லாஹு தாலா மன்னிக்கக்கூடியவனாகவும், மன்னித்தாலும் அது உங்களுக்கு மிக நல்லது, ஏனெனில் அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பவனாகவும் பேராற்றல் உடையவனாகவும் இருக்கிறான். இந்த அஃபூன்ற சொல்ல பயன்படுத்தி போட்டு அல்லாஹ் என்ன செய்கிறான்? இறைவனை பற்றி சொல்றான். அல்லாஹ் அந்த அஃபு என்ற விடயத்தில் பேராற்றல் உள்ளவன். அல்லாஹுடைய அந்த அஃபு என்பது அது அவனுடைய முழு சக்திக்குட்பட்ட ஒரு அம்சமாக அல்லாஹ் அதை எங்களுக்கு சொல்லித் தருகிறான். அன்புக்குரியவர்களே, அதுபோல அல்லாஹுடைய அருள்மறை இந்த அஃபு என்பதை சொல்கிற பொழுது ஃபமன் அஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், யார் இப்படி மன்னிப்பு வழங்கி ஒரு சீர்திருத்தம் செய்து வைக்கிறார்களோ ஃபஅஜ்ருஹு, அவருக்கான கூலி அல்லாஹ்விடத்தில் மகத்தானது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப தன்னுடைய நாமமாக இறைவன் அதை சொல்லிவிட்டு அந்த பண்புகளை சுமந்த மனிதர்களாக நாங்கள் இருக்கிற பொழுது அதற்கான கூலியை அல்லாஹ் மகத்தான ஒன்றாக தருகிறான் என்று அல்லாஹுடைய அருள்முறை சொல்கிறது. இன்னொரு சந்தர்ப்பத்தில் அருள்முறை சொல்கிறது, பக்கராவுடைய 237 வசனம், வ அன் தஅஃபு அக்ரபு லித்தக்வா. நீங்க அந்த அஃபு என்ற அம்சத்தை சுமந்து கொள்வது, நீங்க இப்படியாக மன்னிப்பு வழங்குவது அடுத்தவர்களுக்கு, அடுத்தவர்கள் செய்கிற அம்சங்களில் இதுக்கு பிறகு ஞாபகம் வராத அளவுக்கு, இதற்கு பிறகு அதை சொல்லி காட்டாத அளவுக்கு, இதற்கு பிறகு அதை வைத்து அவரை பழிவாங்காத அளவுக்கு நீங்க முழுமையாக அவரை மன்னித்ததிலிருந்து நீங்கள் முழுமையாக வெளியேறி விடுவது அக்ரபு லித்தக்வா, தக்வாவுக்கு மிக நெருக்கமான ஒரு அம்சம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு தக்வா உடையவருடைய ஒரு பண்பாக இந்த அஃபுவை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அன்புக்குரியவர்களே, எனவே இறைவனுடைய இந்த அஃபு என்ற அந்த வசனம், அந்த சொற்பிரயோகம், அந்த நாமம் என்பது அவனுடைய அந்த கருணையின் விசாலத்தன்மை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் எங்களை படைச்சி எங்களுக்கு எல்லா அருள்களையும் நாங்கள் கேட்காமலே செய்து கொண்டு அவனுக்கு மாறு செய்கிற பொழுது அல்லாஹ் எப்படி மன்னிக்கிறான்? அந்த குற்றத்தை மன்னிச்சு அதனால் வரக்கூடிய விபரீதங்களை இல்லாமல் செய்து அதுக்கு பகரமாக நாங்கள் உணர்ந்து கொண்டதற்காக எங்களுக்கு நன்மைகளை வழங்குகிறான். எவ்வளவு விசாலமான கருணை உள்ளவன் என்பது இந்த அஃபு என்ற வசனம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. இந்த அஃபு என்பதை நாங்கள் சரியா புரிஞ்சு கொண்டா, ஒரு சாதாரண ஒரு மனுஷன் ஒரு பெரிய ஒரு பாவத்தை செஞ்சுட்டோம், அவருக்கு பெரிய ஒரு அநியாயத்தை செஞ்சிட்டோம், அவர் அதை மன்னிச்சு போட்டு அதுக்கு பின்னால் நம்மளோட பர்சனல் விஷயங்கள்ல அதிக அக்கறையோடு நடக்கிறான்னு சொன்னா நமக்கு ஒரு மனசுல கூச்சம் கொண்டு வரும், நமக்கு ஒரு கவலை, இப்படி நம்மளோட இருக்கிற மனுஷனுக்கு இவ்வளவு பெரிய அநியாயத்தை செஞ்சிட்டோமே என்று காலம் ஃபுல்லா அந்த கூச்சம் இருக்கும் நமக்கு. அதுபோல இதை விட பல லட்சம் ஆயிரம் மடங்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்பு விசாலமானது. எங்களை ஆரோக்கியமாக அழகிய தோற்றத்தில் சிந்தனையால் உடல் உறுப்புகளால் அத்துணை அம்சங்களாலும் அழகிய தோற்றத்திலும் ஆரோக்கியமாகவும் படைத்து எங்களுடைய தேவைகளை நாங்கள் கேட்காமலே நிறைவேற்றி கொண்டிருக்கிற அந்த கருணையுள்ள ரஹ்மானுக்கு நாங்கள் மாறு செய்ததன் பின்னால் அதை உணர்ந்து அவனிடம் கையேந்துகிற பொழுது அதை ஏற்றுக்கொண்டு அதை மன்னித்து அதனுடைய விபரீதங்களை எல்லாம் அழித்து அதை நன்மைகளாக மாற்றி எங்கள் மீது கருணை கொள்ளுகிறான் என்றால் இந்த ரஹ்மானுடைய அந்த கருணை எவ்வளவு விசாலமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த அஃபு என்பதன் ஊடாக அல்லாஹ்வை புரிந்து அவனை நெருங்கக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களை மாற்றி அல்வானாக. வாஹது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.